பர்திமேயு சுவிசேஷ ஊழியங்கள் வழங்கும் நற்செய்தி நேரம். தேவ செய்தி Pr.R.Augustine.
இந்த நாளில் உங்களோடு நான் பேசி வருகிறேன். சிறியவனை அவர் புழுதியிலிருந்து எடுப்பார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துவார், பிரபுக்களோடு உட்கார பண்ணுவார். அது மாத்திரமல்ல, தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்திலே உட்கார பண்ணுகிற தேவன். ஒருவேளை கேட்கலாம், நான்லாம் சிங்காசனத்துக்கு வர முடியுமா? இன்னைக்கு உங்கள் மனசுக்குள்ள இருக்கலாம். உங்கள் வேதத்தை திருப்புங்க. ஒரு மனுஷனை உங்களுக்கு முன்னாடி காண்பிக்க போறேன். தானியேலின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை எல்லாரும் திருப்பி வைப்பீங்களா? அப்படி எல்லாரும் தேடி எடுக்கிற வரைக்கும், மகிமையில் நம்பிக்கையே மாறிடாதே என்னே செய்யா உண்மை அல்லோ பற்றி கொண்டு உலகத்தில் வெற்றி கொண்டு, மகிமையில் நம்பிக்கையே மாறிடாது என்னே செய்யா உண்மை அல்லோ பற்றி கொண்டு உலகத்தில் வெற்றி கொண்டு, ஆகா தூதித்து தூதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவே. தூதித்து தூதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவே. மகிமையில் நம்பிக்கையே மாறிடாது என்னே செய்யா உண்மை அல்லோ பற்றி கொண்டு உலகத்தில் வெற்றி கொண்டே.
ஆத்துமாவில் நங்கூரமே அழிவில்லா பெட்டகமே, ஆத்துமாவில் நங்கூரமே அழிவில்லா பெட்டகமே, நேற்றுமென்றோ ஜீவிக்கின்ற நிம்மதியே கண்மலையே, நேற்றுமென்றோ ஜீவிக்கின்ற நிம்மதியே கண்மலையே, ஆகா துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயமில்லை பாதிப்பில்லை, பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயமில்லை பாதிப்பில்லை, உன் குரலோ கேட்குதையா உள்ளமெல்லாம் அன்பால் பொங்குதையா, உன் குரலோ கேட்குதையா உள்ளமெல்லாம் அன்பால் பொங்குதையா. ஆகா துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். எல்லாம் எடுத்திருப்பீங்க. தானியேலின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
பொருளை வெளிப்படுத்தவும்,
பொருளை வெளிப்படுத்தவும்
கருகலானவைகளை தெளிவிக்கவும்,
கருகலானவைகளை தெளிவிக்கவும்
உன்னாலே கூடுமென்று,
உன்னாலே கூடும் என்று
உன்னை குறித்து கேள்விப்பட்டேன்.
அது மட்டுமல்ல, 14ஆம் வசனத்தை வாசிங்க.
உனக்குள்ளே தேவர்களின் ஆவி உண்டென்றும்,
உனக்குள்ளே தேவர்களின் ஆவி உண்டென்றும் வெளிச்சமும் புத்தியும் விசேஷித்த ஞானமும்
வெளிச்சமும் புத்தியும் விசேஷித்த ஞானமும் உன்னிடத்தில் காணப்பட்டதென்றும் உன்னை குறித்து கேள்விப்பட்டேன்.
காணப்பட்டதென்றும் உன்னை குறித்து கேள்விப்பட்டேன். 29ஆம் வசனம், 29ஆம் வசனம் அதே அதிகாரத்தில்.
அப்பொழுது பெல்ஷாத்சார் தானியேலுக்கு இரத்தாம்பரத்தையும் அவனுடைய கழுத்தில் பொற்சரப்பணியையும் தரிப்பிக்கவும் ராஜ்யத்திலே அவன் மூன்றாம் அதிகாரியாய் இருப்பவன் என்று.
அப்பொழுது பெல்சாத்சார் தானியேலுக்கு இரத்தாம்பரத்தையும் அவனுடைய கழுத்தில் பொற்சரப்பணியையும் தரிப்பிக்கவும் ராஜ்யத்திலே ஐயா முதல்ல பிதா, ரெண்டாவது குமாரன், மூன்றாவது யார் இருக்கணும்? மூன்றாவது இடத்தை தானியேலுக்கு கர்த்தர் கொடுத்தார். எப்படி? நல்லா கவனிங்க, இவன் யாரு? அடிமையாய் பிடித்து வரப்பட்டவன். அடிமை அரியணை ஏற முடியுமா? நிச்சயமா. இன்னைக்கு நீங்களும் நானும் சம்பந்தமே கிடையாது. எப்படியோ இருந்தோம், எங்கோ கிடந்தோம். ஆனால் நம்ம தேடி வந்து நம்மையெல்லாம் மீட்கும் பொருளாக தன்னையே கொடுத்து தன்னோடு வைத்து கொள்ளுறேன்னு வாக்கு கொடுத்திருக்காரே, நமக்கு என்ன தகுதி இருக்கு? ஏன்னா சிறியவன், நம்ம ஒன்றுக்கும் இல்லாத தான். அந்த தானியேலும் ஒரு காலத்தில் அடிமையாய் பிடித்து வரப்பட்டு ராஜ போஜனமே கிடைச்சது அவனுக்கு. தானியேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திலே வாசிக்க பார்க்கலாம். ஒன்றாம் வசனத்தை 1, 2, 3 வாசிக்க கேட்போம். மிக அழகாக எழுதப்பட்டிருக்கு.
யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீம் அரசாண்ட மூன்றாம் வருஷத்திலே பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேமுக்கு வந்து அதை முற்றுகை போட்டான்.
யூதாவின் ராஜாவாகிய மூன்றாம் வருஷத்திலே பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத்நேசார் எருசலேமுக்கு வந்து அதை முற்றுகை போட்டான்.
அப்பொழுது ஆண்டவர் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமையும் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்களில் சிலவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தார்.
அப்பொழுது சிலவற்றையும் அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார்.
அவன் அந்த பாத்திரங்களை சிநெயார் தேசத்தில் உள்ள தன் தேவனுடைய கோவிலுக்கு கொண்டு போய் அவைகளை தன் தேவனுடைய பண்டசாலைக்குள் வைத்தான்.
சினையா தேசத்திலே ஆலயத்தை கொண்டு போய், ஆமா, அது மட்டும் இல்லை, அப்பொழுது
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே
இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்
ராஜகுலத்தார்களிலும் துரை மக்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும்
துறை மக்களிலும் ஒரு குறைவுல ஆண்டவர் கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணும் அவனுக்கு தெரியாது. ஆனால் அவனே செலக்ட் பண்ணிட்டு வரான். யாதொரு மாசும் இல்லாதவரும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்கள் நிபுணரும்
அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரமனையிலே சேவிக்க திறமையுள்ளவர்களுமாகிய சில வாலிபரை கொண்டு வரவும்.
சேவிக்கத்தக்க திறமை உள்ளவர்களுமாக
அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையையும் கற்றுக் கொடுக்கவும் ராஜா தன் பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பேனாசுக்கு கற்பித்தான்.
பாஷையும் கற்றுக் கொடுக்கவும் நல்ல கற்பிட்டான். அது மட்டும் இல்லை, ராஜா தான் ஒன்று போஜனத்திலிருந்து
ராஜா தான் உண்ணும் போஜனத்திலேயும் தான் குடிக்கும் திராட்சரசத்திலேயும்
ராஜ போஜனம் கிடைச்சிச்சு. ஆனால் தானியேல் என்ன சொன்னான்?
தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று
எனக்கு ஆதாகாது, தன்னை தீட்டுப்படுத்தலாகாது.
தன் இருதயத்திலே
இன்னைக்கு ஒருவேளை நமக்கு ராஜா சாப்பாடு கிடைச்சா அப்படி சொல்லுவோமான்னு எனக்கு தெரியாது. அவன் என்னமோ சாப்பிட்டு இருந்தா இன்னைக்கு கிடைக்குதியா, கிடைக்கிற வரைக்கும் அனுபவிப்போம். எந்த நிலையிலும் ஆண்டவரை விட்டு கொடுக்கறதே கிடையாது. தேவனுடைய சித்தத்தை பாபிலோன்ல இருந்தாலும் தேவ சித்தத்தை செய்கிற மனிதர்களும் இருந்தாங்க. அதுல தானியேலும் உண்டு. இந்த தானியேலை கர்த்தர் மூன்றாம் இடத்துக்கு உயர்த்துறதுக்கு எந்த வாய்ப்பாவது இருக்கா? ராஜ குலத்தார். ஆனால் இங்கே எங்கே வந்திருக்கான்? அடிமையாய் வந்திருக்கிறான். அடிமையாய் கொண்டு வந்திருக்கான். சொந்த தேசத்தில் கிடையாது, சிறையில் இருக்கிறான். இவர்களுக்கு சில கட்டளைகளை கொடுத்திருந்தான். கல்தையருடைய எழுத்தை கற்றுக் கொடு, இவங்களுக்கு நல்ல ராஜ போஜனத்தை கொடு, திறமை உள்ளவங்க அழகுள்ளவங்க, இவங்களெல்லாம் எதுக்கு? தன்னுடைய ராஜ்யத்தில் ராஜாவுக்கு ஏற்றபடி வேலை செய்யறதுக்கு ஞானம் உள்ளவர்களாக இருக்கணும். அவங்களுக்கு எல்லா சாப்பாடு கொடு, கரெக்டாக கொண்டாந்து பார்க்க, எல்லாத்தையும் ஒருத்தர் பொறுப்பில் ஒப்படைச்சான். ஆனால் இவ்வளவு கிடைச்ச போதும் தானியேல் என்ன சொன்னான்? எல்லாம் இருக்குது, ஆனால் எனக்கு இது தகுதி இல்லை. இன்றைக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கும். ஆண்டவருக்காக நம்ம எதை விட்டுருக்கோம்? எதையாவது விட்டுருக்கோமா? எனக்கு கண்பாருடைய ராஜ போஜனத்தை கொடுக்கறதுக்கு இவன் போய் கேட்குறான். ராஜாவின் போஜனத்தினாலே தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்பதை
என்று ஏற்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான்.
தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்ட 8ஆம் வசனத்தில் அதுதான் வாசிக்கிறோம்.
தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று.
ராணியே ராஜாவின் போஜனத்தினாலே அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும். ஏன்னா நீதிமொழிகள் 20:1 லேமுவேலுக்கு 31 தன் தாய் சொல்லுகிறார், ராஜாவாகிய லேமுவேலே,
ராஜாவாகிய லேமுவேலுக்கடுத்த வசனங்கள். அவன் தாய் அவனுக்கு போதித்த உபதேசமாவது, என் மகனே, என் கர்ப்பத்தின் குமாரனே, என் பொருத்தனைகளின் புத்திரன், ஸ்திரீகளுக்கு உன் பெலனையும் ராஜாக்களை கெடுக்கும் காரியங்கள் உன் வழிகளையும் கொடாதே.
என் மகனே, என் கற்பத்தின் குமாரனே, என் பொருத்தனைகளின் புத்திரனே, உன் பலனையும் ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு கொடாதே.
திராட்சரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல.
ஆனால் அங்கே ராஜா அதைத்தான் கொடுக்க சொன்னான். ஆனால் இவர் சொன்னா எனக்கு இது தகுதி இல்லை. என்ன வந்தாலும் ஆண்டவருக்காக நம்மளால் எதையும் விட்டு கொடுக்க முடியுதா?
ஏன்னா அவர் நம்மளை விட்டு கொடுக்கறது இல்லை. நாம பாடுறோம், என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசரிலே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசரிலே. நான் நடந்து வந்த போதும் என்னை பாதுகாக்கிறேன், நான் வழி வந்த போதும் என் கூட வருகிறேன். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசரிலே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசரிலே. எப்படி விட்டு கொடுக்காத தெரியுமா? ஒரு சமயத்தில் சீசர்களும் இயேசுவும் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்படி நடந்து போகும்போது இவங்க கதிர்களை கொஞ்சம் ஓய்வு நாளில் கசக்கி தின்னாங்க. உடனே சொன்னாங்க, என்னையா உம்முடைய பிள்ளைய ஓய்வு நாளில் செய்யக்கூடாத காரியத்தை செய்கிறாங்களே. அவர் சொன்னார், மணவாளன் தங்களோடு இருக்கும்போது அவங்க ஏன் என்ன செய்யணும்?
உபவாசிக்கணும்.
உபவாசிக்கணும். கை கழுவாமல் போஜனம் பண்ணுறாங்களே குற்றம் சொன்னாங்க. உடனே அவர் சொன்னார், ஸ்நானம் பண்ணவன் கால்களை மட்டும் கழுவுனா போதும், எல்லாம் என்ன செய்யறான்?
போதும்.
சுத்தமாக இருக்கான். அவர் விட்டு கொடுக்கறதே கிடையாது. நாம தான் ஆண்டவர் விட்டு கொடுத்துருவோம், அவர் எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டார். என் பிள்ளை ஒரு தோட்டக்கார ஓமையை நம்ம அடிக்கடி படித்திருக்கிறோம். ஒரு மனுஷன் வந்து தோட்டத்தில் வந்து ஒரு அத்தி மரத்தை வச்சுருந்தான். அப்போ அவன் கேட்டான், ஐயா இது 3 வருஷமாக கனியும் கொடுக்கல, ஒன்றுமே இல்லை, இதை வெட்டி போடலாமா? தோட்டக்காரன் சொன்னார், வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா, இந்த வருஷம் கொஞ்சம் பார்க்கட்டும், இந்த வருஷம் கொஞ்சம் கனி கொடுக்க பார்ப்போம், உரம் வச்சு பார்ப்போம், கொஞ்சம் சொல்லி பார்ப்போம், புத்தி சொல்லி பார்ப்போம்.
இந்த வருஷமும் இருக்கட்டும்.
ஆண்டவர் நம்மளை எந்த நிலையிலும் விட்டு கொடுக்கிறவரே கிடையாது. நாம் அந்த தோட்டானுக்கு பிரயோஜனம்லாம் போயிட்டாலும் சரி, நம்மளை தகுதிப்படுத்துகிறவர். ஆனால் நாம் அவருக்காக எதை விட்டு கொடுத்திருக்கிறோம்? நமக்கு அவருக்கு தந்தது கொஞ்சமா நஞ்சமா தன்னையே கொடுத்தாரே. நாம பாடுறோம்ல, தந்தானை துதிப்போமே திருச்சபையோனே கவி பாடி பாடி தந்தானை துதிப்போமே, திருச்சபையோனே கவி பாடி பாடி தந்தானை துதிப்போமே.
துதிப்போமே திருச்சபையோரே கவி பாடி பாடி தந்தானை துதிப்போமே. கவி பாடி பாடி தந்தானை துதிப்போமே.
விந்தையாய் நமது நந்த நந்த மனவாளர் அரியதோ நன்மை மிக மிக விந்தையாய் நமது நந்த
விந்தையாய் நமக்கானந்த ஆனந்த மாதவில்லர் கரியதோ நன்மை மிக மிக விந்தையாய் நமக்கானந்த ஆனந்த மாதவில்லர் கரியதோ நன்மை மிக மிக தந்தானை துதிப்போமே.
நன்மை மிக மிக தந்தானை துதிப்போமே.
ஒய்யார கிறிஸ்தியோனி மெய்யாக களி கூர்ந்து ஒய்யார கிறிஸ்தியோனி.
கூர்ந்து ஒய்யாரத்து ஐயன் இயேசுக்கு உன் கையை கூப்பி துதி செய்குவையே மகிழ் கொள்ளுவையே. நாமும் ஐயன் இயேசுக்கு உன் கையை கூப்பி துதி செய்குவையே மகிழ் கொள்ளுவையே.
ஐயன் ஏசு அந்தானை துதிப்போமே, திருச்சபையோரே கவி பாடி பாடி அந்தானை துதிப்போமே. தன்னையே தந்தாரே, இதை விட என்ன கொடுக்கணும்? எனக்கு அன்பார்களே, அதை அறிஞ்ச தானியேல் சொன்னார், ராஜாவின் போஜனத்தினாலே தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று தீர்மானம் எடுத்தான் முதல்ல. அது மட்டும் இல்லை, தீர்மானம் எடுத்து அவங்களுக்கு ஒரு தலைவர் நியமிச்சிருந்தாங்க. அவங்ககிட்ட போய் சொல்கிறான், ராஜாவின் போஜனம் எனக்கு வேண்டாம், நீங்கள் என்ன கொடுங்க, எனக்கு மரக்கறி சாதாரணமாக கொடுங்க. அந்த தலைவன் சொன்னான், ஐயா ராஜா கட்டளையா நான் எப்படி கொடுக்க முடியும்? 10 நாள் கழித்து செக்கப் பண்ணும்போது எல்லாரையும் கூட்டு வந்து சோதிச்சு பார்க்கும்போது நீங்கள் மாற்றிக்கிடுவீங்களே. இல்லையா, எங்கள் தேவனை எங்களை வெட்கப்படுத்த மாட்டார், நீங்கள் கொடுங்கண்ணா. அதே 10 நாள் அவ்வளோ தவணை கேட்டிருந்தான். கொண்டு போய் நிப்பாட்டினா கரிதுன்னு நல்லா ராஜா சாப்பாடை சாப்பிட்டு திராட்சரசம் குடித்தவனை பார்க்கணும். யார் நல்லா பலசாலியாக இருந்தாங்க?
இந்த 4 பேரும்
இந்த மரக்கறி சாப்பிட்ட. இன்றைக்கி நமக்கு அது தெரியுது, எத்தனை பேர் மரக்கறி சாப்பிட்றோம்? இன்றைக்கும் சொல்கிறோம், கோழி இல்லாமல் சாப்பிட, மீன் இல்லாமல் சாப்பிட மாட்டேன். ஐயா சாப்பிட்றது இல்லை, பலன் எங்கேருந்து? பலப்படுத்துகிறவர் யாரு?
கிறிஸ்துவு
ஆமாம், பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே பெரிய காரியம் செய்வாயே.
பெரிய காரியம் செய்வாயே, உன்னை பலப்படுத்தும்
பலப்படுத்தும் என்னை, பலப்படுத்தும் என்னை, பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே பெரிய காரியம் செய்வாயே.
உன்னை பெரிய காரியம் செய்வாயே.
கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே.
என்
தேவனா நம்ம தேவனா ஐயா இயேசுவால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே. நம் தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றுமில்லையே.
அவரால் கூடாதது ஒன்றும் கிடையாது. லூக்கா 18:27 வாசிக்கிறோம், மனிதரால் கூடாதது லூக்கா 1:34 வாசிக்கிறோம், தேவனால் எல்லாம் கூடும்.
தேவனால் கூடும்.
இது யாருக்கு தெரிஞ்சு? தானியேலுக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவர் சொல்றாரு பாருங்க, எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கிற சாப்பாடு வேண்டாம், எங்களுக்கு மரக்கறியும் பருப்பும் கீரையும் சாதாரணமாக கொடுங்க, அது போதும்னா. எல்லாரும் நினச்சிருப்பா பைத்தியக்காரன், நல்ல சாப்பாடு கிடைக்குது, இதை வேணான்றானே. அவனுக்கு தெரியும், என் தேவனுக்கு பிரியமான காரியத்தை தான் நான் செய்யணும். எனக்கு கண்பாருளே அப்படி இருந்ததுனால தானியேலை உயர்த்தினார். தானியேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்திலே எனக்கு கண்பாருளை வாசிக்கும் போது 48ஆம் வசனத்தை பாருங்க. 2ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம்.
பின்பு ராஜா
தானியேலை
பெரியவனாக்கி,
பெரியவனாக்கி, அடிமையாய் இருந்தவனை பெரியவனாக்குகிறார்.
அவனுக்கு அநேகம் சிறந்த வெகுமதிகளை கொடுத்து அவனை பாபிலோன் மாகாணம் முழுவதுக்கும் அதிபதியாகவும்
பெரியவனாக்கி அநேகம் கொடுத்து அடிமையா கொண்டு வந்தவனுக்கு எங்க கிடைக்குது பதவி? மாகாணம் முழுவதுக்கு அதிபதி. அது மட்டும் இல்ல,
பாபிலோனில் உள்ள சகல ஞானிகளின் மேலும் பிரதான அதிகாரியாகவும் நியமித்தான்.
ஞானிகளின் மேலும் பிரதான அதிகாரினா முக்கிய பிரதம மந்திரி ஆக்குனாங்க. ஏன்னா பிரதான் மந்திரினா இந்தியில வேண்டாம்னா முக்கிய மந்திரிங்கிறான் இந்தியில. பிரதான் மந்திரினா பிரதம மந்திரி நம்ம சொல்றோம், பிரைம் மினிஸ்டர். அந்த தானியேலை கர்த்தர் என்ன செய்தார்? உயர்த்தினார். அவனா எதுப்படி கொண்டு வரப்பட்டவன்?
அடிமை.
அடிமை. என கண்பாருளே, ஆண்டவர் உயர்த்தும் போது தகுதியை பார்க்கறது இல்லைங்க, அவர் சிறியவனைத்தான் தேடுறார். இன்னைக்கும் தேடிக்கிட்டு இருக்கார். நம்ம பார்த்து சொல்றாரு, நீ வருவாயா இயேசு உனக்கு வாழ்வு தந்திடுவார், நீ வருவாயா இயேசு உனக்கு வாழ்வு தந்திடுவார், பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும், பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், இன்று தருகிறார், இயேசு தருகிறார், இன்று தருகிறார், அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். வந்தா வாழ வைக்கிற தெய்வம் ஐயா, நீ அவரை நம்பி வந்து பார். தானியேலை கொண்டு வந்து அடிமையாக தான் கொண்டு வந்தாரு. 3ஆம் இடம், ராஜாவுக்கு 3வது இடத்துல உட்காரது இல்லை, இன்னும் கொஞ்சம் முன்னேறணும். நீங்கள் கேட்பீங்க, அவர் பக்கத்தில் உட்காரணும், 2ஆம் இடத்துக்கு கொண்டு வருவார்.
அடுத்தாலும் உங்களுக்கு சொல்ல போகிறேன், ரெண்டாம் இடத்துக்கு கொண்டு வந்து ஆளையும் சொல்ல போகிறேன். தானியேல் மூன்றாவது இடத்துக்கு வந்தான். யோசிச்சு பாருங்க, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. அந்த குமாரன் ஏற்றுக்கொண்ட நீயும் நானும் அவருடைய பிள்ளைகள். அப்படி பிள்ளைகளை அவர் ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள். நமக்கு அங்கே என்ன உண்டு? தன்னோடு கூட இருக்கிற பாக்கியம், இயேசுவோடு நடக்கிற பாக்கியம் நமக்கு கிடைக்கணும். அதுக்கு தான் இன்றைக்கி யோசிச்சு எத்தனையோ பேர் போராடிக்கிட்டு இருக்கோம். நம்மளும் நினைவு பார்க்குறோம், வாழணும்னு ஆசைப்படுறோம், முடியலை. ஆனால் இங்கே அழகாக சொல்லியிருக்கார், அவர் என்ன செய்வாராம்? நம்மளால் முடியாத அவர் செய்வாராம். சிறியவனை, ஐயா அநேக குறை உண்டு, என்கிட்ட தொட்பு உண்டு, குற்றம் உண்டு, ஓகே எல்லாத்தையும் மன்னிச்சு புழுதியில் கிடக்கிறையா, ஓகே விடு நான் தூக்குறேன். புழுதியில் இருக்கிற எடுத்து குப்பையில் இருக்கிறவனை எடுத்து உயர்த்தி தம் ஜனத்தின் பிரபுக்களோடு உட்கார வைக்கிறவன் மட்டுமல்ல, மகிமையுள்ள சிங்காசனத்திற்கு. இன்றைக்கு நீ நானும் போகணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்மால் முடியாது. ஆனால் தகுதி உள்ளவர் அவர் தான் நம்ம தகுதிப்படுத்தணும். ஆண்டவரத்தில் கேட்பீங்களா? ஆண்டவரை நம்பி காத்திருக்கிறேன், என்னையும் உங்களோட வைத்துக் கொள்கிற அந்த பாக்கியத்தை எனக்கு தாங்கன்னு கேட்போமா? தொலைக்காட்சியில் பார்க்கிறவர்களே, இந்த நிகழ்ச்சியை நாள்தோறும் பார்க்குறீங்க, கேட்குறீங்க, சந்தோஷப்படுறீங்க, பரவசம் அடைகிறீங்க. எத்தனையோ பேர்லாம் சொல்கிறீங்க நல்லா பாடுறீங்க. நான் எங்கே நல்லா பாடுறேன்? கழுதை கத்துது, அவ்வளோதான். இந்த கழுதையை கத்த வச்சுருக்காரு. கட்டி கிடந்த கழுதை ஒரு காலத்தை ரெண்டு கண்ணும் தெரியாமல் எங்கேயோ கட்டி கிடந்துச்சு. இயேசு சொன்னார், போய் அவுத்துட்டு வாங்க, யாராவது கேட்டால் எனக்கு தேவைன்னு சொல்லி அதையா அந்த கழுதையை அவுக்காவது ஆள் வந்துச்சு. என்னை தேடி ஒருத்தர், நான் தான் அவரை தேடி வந்தேன். அவர் இன்னைக்கு பயன்படுத்துகிறார். எனக்கு அன்பானுள்ளே நல்ல கவனிங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் ஒரு வார்த்தை ஜெபம் பண்ணுறீங்களா? இது தொடர்ந்து வரணும், இதற்கான தேவைகள் சந்திக்கப்படணும். 30 நாள் இந்த ப்ரோக்ராம் வரணும்னா நிச்சயமாக நான் சொல்லுவேன், நம்ம திறமையில வரவே வராது. ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ பெரிய வசதியானவங்க கூட ஐயா இவ்வளோ கட்டணுமா அப்படிங்கிற அளவுக்கு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு நாளைக்கு 5000 ரூபா வச்சா 30 நாளைக்கு என்னாச்சு? 1.5 lakhs. எனக்கு கேட்டாலே ஹார்ட் அட்டாக் வந்து. நான் மொத்தமாக அப்படி பணத்தை பார்க்குறதே பெரிய பாடு. ஏன்னா அன்னன்னைக்குள்ள அப்போ தான் அன்னன்னைக்கு தாருன்னு கேட்குற ஆள் நான். தெருவில் போய் பிரசங்கம் பண்ணுற ஆள். கர்த்தர் புழுதி இருந்து தூக்கிட்டு வந்து உட்கார வைக்கிறார் டிவியில் எல்லார் வீட்டுக்குள்ளேயும். நீ போப்பா, காலையில் போ, கண்ணு தெரியாது இல்லை, கர்த்தருடைய வார்த்தையில் போ. அவரை கொண்டு யாரும் மகிமைப்படுத்துவார்? அவர் யாரையும் மகிமைப்படுத்த முடியும், மேன்மைப்படுத்த முடியும். அதை அன்றைக்கு நீங்கள் பார்க்குறீங்க. உங்களையும் கட்டாயம் மேன்மைப்படுத்துவார். எனக்கு அன்பானுள்ளே, எங்களுடைய ஆலயத்துக்கு எப்பமாவது டைம் இருந்தால் வந்தீங்கன்னா மதுரைக்கோ திருநெல்வேலிக்கோ எது பக்கமோ வாங்க. ஒரு நாள் வந்தீங்கன்னா எங்களோட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லாம். இயேசுக்கு இருந்த ஆசை மாதிரி தான் எனக்கு ஆசை. நீங்களும் வந்து இந்த குறைவுள்ள மக்களோடு ஒரு நாள் வந்து பந்தியில் உட்கார மாட்டீங்களா? ஏன்னா அவரே சொன்னார் லூக்கா 22:15, நான் உங்களோடு கூட இந்த பஸ்காவை புசிக்க ஆசையாக இருந்தேன்னார். நீங்கள் இந்த பார்வையற்ற மக்களோடு வந்து உட்கார்ந்து ஒரு நாள் வந்து பாருங்கள், ஆண்டவர் நிச்சயமாக அதற்கேற்ற ஆசீர்வாதத்தை தருவார். உங்கள் பிறந்த நாள், திருமண நாள் போன்ற நல்ல நாட்களில் ஒரு உணவு கொடுக்க உதவலாம், ஒரு ஊன்றுகோலை கொடுக்க உதவலாம். ஏன்னா கண்ணு தெரியாமலும் கம்பு இல்லாட்ட முடியாது. அதே போல் நல்ல துணிமணிலாங்களும் எத்தனை பேர் உண்டு, உங்களுக்கு உதவலாம். இப்போ ஒரு கட்டுமான பணி இருக்குது. ஏன்னா பார்வையற்ற சகோதரிகளுக்காக, வயதான தாய்மார்களுக்காக. இதில் ஒரு சதுரடி 2300 தான். ஏன்னா ரெண்டு கண்ணு இருக்கிற வயதானவர்களே படுற பாடு உங்களுக்கு தெரியும். கண்ணு தெரியாமல் போச்சுன்னா எப்படி வச்சுருப்பாங்க? சின்ன வயசுலேயே கூட தள்ளி விட்டு போயிட்டாங்க என்னையெல்லாம் 2 வயசில். இன்னைக்கு எத்தனை பேர் கிராமங்களுக்குள்ளே அடப்பட்டு கிடக்காங்களா? ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா எங்களுக்கு கண் பார்வை இல்லாமல் இப்படி சிரமப்படுறோம் ஐயா, எங்கேயும் போக முடியல வர முடியல, எங்களை கொண்டாந்து இங்கே வைக்க. போன மாதத்திலோட ஒருத்தர் வந்தார், 23 வயதில் கண் பார்வை போய். இப்படிப்பட்டவர்களுக்கு தங்குவதற்கு இடத்த வைக்கணும். இதுக்கு ஒரு இடத்த உருவாக்கி வர்றோம். ஒரு சதுரடி 2300 நீங்கள் தாங்கலாம். எப்படி பிரதர்? இதில் 2 ஃபோன் நம்பர் வந்துக்கிட்டே இருக்கும். இது வழியாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒருவேளை ஐயா நான் பில்லு வைக்கணும்னு சொன்னீங்கன்னா என்கிட்ட தயவு செய்து கேளுங்க. அதற்குன்னு ஒரு தனி இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதன்படியாக வந்தீங்கன்னா நிச்சயமாக அது உண்டு. உங்கள் ஜெபக்காரி எது இருந்தாலும் காலை 10லேருந்து 5 மணிக்குள்ள. இப்போ உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இந்த மனமகிழ்ச்சியான காலையில் யார் யார் என்னென்ன மனதில் நினைத்திருக்கிறார்களோ, 1 சாமுவேல் 16:7 படி மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நீர் இருதயத்தை பார்க்கிறீர். ஒவ்வொருவருடைய இருதயத்துக்குள்ளும் இன்றைக்கு நான் போகிற காரியம் வெற்றியா முடியணும், இன்னைக்கு நான் எதிர்பார்க்க போகிற காரியம் நடக்கணும், ஒவ்வொன்று நினைத்து இன்றைக்கு காலையில் இந்த வீட்டை விட்டு கிளம்பலாம். கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன? சமாதானத்தோடு போங்கள், இந்த பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்றது. மாலையில் வரும்போது அதே நல்ல மகிழ்ச்சியோடு வருவதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்க. எந்த இடத்துல வேலை செய்யும் போதும் நடக்கும் போதும் போக்கிலே வரத்திலே எந்த ஒரு தீங்கும் காணாமல் உம்முடைய கிருபைக்குள்ளாய் மூடிக்கொள்ளுங்க. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற மக்களுக்காய் ஜெபிக்கிறேன். தங்களுக்கு அன்பால இழந்து தவிக்கிற ஆறுதலற்ற மக்களுக்காய் ஜெபிக்கிறேன். வியாதி படுக்கையில கண்ணீர் வடித்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் பகல் போய் இரவு எப்பொழுது வரும், இரவு போய் பகல் எப்பொழுது வரும் என்று வேதனையில, கண்ணீர்ல, கவலையோடு, மனபாரத்தோடு எல்லாராலும் வெறுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆற்றும், தேற்றும், அரவணையும், ஆறுதல் படுத்தும். இந்த ஊழியத்தை தாங்குகிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
சபை ஆராதனை ஞாயிறு காலை 10 மணி முதல் 12 மணி வரை. இடம் பர்திமேயு சுவிசேஷ ஆலயம், அன்னை சத்யா நகர், இளமனூர் அஞ்சல், சக்கிமங்கலம் வழி, மதுரை மாவட்டம். பின்கோட் 625201. மற்றும் பர்திமேயு சுவிசேஷ ஜெப வீடு, flat number 107, Eden garden, Muthur, Tirunelveli. Pincode 627011. சிறப்பு உபவாச கூட்டம் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை நாகர்கோவில் YMCA ஹாலில் வைத்து நடைபெறுகிறது. மற்றும் ஒவ்வொரு மாதமும் நான்காவது சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கிரேஸ் ஹாலில் வைத்து நடைபெறுகிறது. எங்கள் எல்லா ஆராதனைகளிலும் கலந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்த அன்பாய் அழைக்கிறோம். உங்கள் உதாரத்துவமான காணிக்கைகளினால் இவ்வூழியத்தை தாங்க விரும்பினால் R Augustine, account number 502136431, IFSC code IDIB000B066, Indian Bank, BP Kulam, Madurai. GPay number 9842181917, BGM Ministries மற்றும் 9442559772, Blind Ministries Augustine. உங்கள் தொடர்புக்கு பாஸ்டர் Pr.R.Augustine, Bartimaeus சுவிசேஷ ஊழியங்கள், நாகமலை புதுக்கோட்டை, மதுரை 625019. தொலைபேசி எண்கள் 9842181917 மற்றும் 9442559772. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.